ஹலோ மக்களே, welcome back. குயிக்காக நம்ம வந்து போயிடலாம். ஹாலோவின் உங்களுக்கு பேரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி ஒரு இதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஃப்ரைடே ஈவினிங்காக வீக்கெண்டாக வந்து ஹஸ்பண்ட் வா நம்ம டின்னர் வெளியே போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்த இடம் தான் இந்த ஹாலோவின். உள்ளே போன உடனே ஷாக், பேய்ங்களுக்கு நடுவில் சாப்பிட்ற மாதிரி ஒரு கான்செப்ட். சின்ன இடம், நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்ல கூட்டம் இருக்குது. சீக்கிரம் வந்தோன்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தவங்க காலி பண்ணி போனால் தான் வரும். அடுத்து உள்ளே போயிட்டு எங்கள் டேபிளுக்கு பக்கத்தில் அந்த பொண்ணு எம்மா தைரியமாக உட்காந்து சாப்பிட்டுச்சுன்னு எனக்கு தெரில. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்த உடனே எனக்கு அல்லு இல்லை, எப்பா என்னை விட்டுரு சாமி நான் வெளியே போகிறேன்ற மாதிரி நான் மைண்ட் செட் பண்ணிட்டேன். என் பொண்ணு பார்த்து அலற ஆரம்பிச்சிட்டா ஸ்டார்டிங்கில். அங்கே வந்து எல்லா குட்டீஸுமே கொஞ்சம் பயந்து தான் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் போக போக நார்மல் ஆகிட்டா பாப்பா. எங்கள் டேபிளுக்கு நேராக ஆப்போசிட்டில் வந்து அந்த லேடி அப்படி உட்காந்துருக்க மாதிரி, இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபேஸ் மார்க்ஸ் தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பயந்தா, அப்புறம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு டச் பண்ணிட்டு இருந்தா. சத்தியமாக அங்கே உட்காந்துருந்தவங்க எப்படி வந்து பயம் இல்லாமல் சாப்பிட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் எங்களோட டிஷ்ஷும் வந்துடுச்சு. நாங்கள் வந்து noodles and chicken cheese balls order பண்ணியிருந்தோம். சீஸ் பால்ஸ் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால் அவளும் கொஞ்சம் சாப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டு நைட் டின்னரை வந்து அங்கேயே ஸ்மூத்தாக ஈஸியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Tata, bye, see you.